ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரசத்துக்கு மாவு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து பச்சரிசியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதிரசத்துக்கு பாவு ரெடி பண்ணுறதுக்காக வெல்லத்தை கொஞ்சமாக வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். வெல்லத்தை வந்து பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து க நல்லா கரையட்டும். எல்லாமே வந்து சிம்மில் தான் வச்சு செய்யணும். நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாகு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நான் பாகு பதம் பார்க்குறதுக்கு எப்படி ஒரு பத்து வாட்டி வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன் ட்ரை பண்ணியிருக்கேன். பாகு வந்து ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவில் ஊற்றி கிளறிடுவோம். கிளறும் போது வீடியோ எடுக்க முடியலை. அதை அப்படியே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தேன். அவங்க கலர் கலர்னு கிளறிட்டாங்க. ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து அதிரசத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சமாக வந்து மேலே நெய் சேர்த்து மாமா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இதோட ஃபைனல் ரிசல்ட் வந்து எப்படி வரும்னு தெரியல. அதை வந்து நாளைக்கு பார்க்கலாம், அதிரசம் நல்லா வருதா என்னென்னு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.